வணக்கம் ஆபிரகாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே நந்தாமூர் கிராமத்தைச் சேர்ந்த சத்தியமூர்த்தி, வயது 30, சுங்கச்சாவடியில் சுங்க வரி வசூல் செய்பவராக பணி செய்து வருகிறார். இந்நிலையில் இரவு சுங்கச்சாவடி பணி இருந்தபோது பணியில் செய்து கொண்டிருக்கும் போது பாஸ்டாக் பழுது ஏற்பட்டதால் சுங்க வசூலிப்பு அறையை விட்டு வெளியே வந்து பாஸ்டாக் கருவியை பார்த்து கொண்டிருக்கும் போது அப்போது சென்னையிலிருந்து கோவைக்கு சென்ற லாரி உராசி நிலை தடுமாறி கீழே விழுந்த சுங்கச்சாவடி ஊழியர் சத்தியமூர்த்தி லாரி பின்பக்கம் டயர் ஏறி இறங்கியதில் சுமார் பலத்த காயமடைந்து மருத்துவமனை கொண்டு வரும் செல்லில் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுங்கச்சாவடியில் பணியில் இருக்கும் போது ஊழியர் விபத்தில் இறந்ததால் இறந்த ஊழியரின் குடும்பத்தார் மற்றும் உறவினர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி நிர்வாகம் பணியில் இருக்கும் போது உயிர் இறக்கும் இறந்த குடும்பத்தாருக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் இறந்த உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக சுங்கச்சாவடி தேசிய நெடுஞ்சாலை பகுதி பரபரப்பு நிலை வருகிறது. இதனைத் தொடர்ந்து சுங்கச்சாவடி நிர்வாகமும் உளுந்தூர்பேட்டை போலீசாரும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். பேச்சுவார்த்தை சமரசம் எட்டாத நிலையில் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆபிரகாம்.
தகவலுக்கு நன்றி சுரேஷ் சந்திரகாந்த்.